எல்லாமே ஊர்க்காரங்களாக தான் போடுவார், தேவர் கம்யூனிட்டி உள்ளவங்கள தான் போடுவார் அப்படிங்கிற மாதிரி சில நண்பர்கள் சொன்னாங்க. பரியவரும் பெருமாள் ஹீரோ இருக்கார கதிர், அவரெல்லாம் வாழை மட்டையால் அடிச்சிருக்காப்புல. அதில் நடித்த இறந்து போன மாரிமுத்தவர்கள் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அந்த இன்டர்வியூவை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் ஒன்று பண்ணுறீங்கல்ல, நல்ல நடிகனை போடுங்க. ஊர்காரங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவன் அடிக்கிறது கொள்றது, அடிச்சதுக்கப்புறம் அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது. முதுமக்கள் தாழின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன். அது மாதிரி ஸ்கிரிப்ட் நான் நிறையா பண்ணுவேன். அது காமெடி ஸ்கிரிப்ட்னா ரொம்ப பண்ணுவேன், சீரியஸ்னால் ஆளை அழ வைக்கிற அளவுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணுவேன்.
Explorer Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரைப்பட நடிகர் telephone raj சார். வணக்கம்.
வணக்கம்.
அதே மாதிரி இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது ஜாதி பார்த்து தான் சினிமாவில், tamil cinema வில் இப்போ வாய்ப்புகள் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஜாதி ரீதியான பாகுபாடு அதிகமாயிடுச்சு tamil cinema வில் அப்படின்னு. அது உண்மையிலே இருக்கா? அப்படி உங்களுக்கு நடந்திருக்க ஏதாவது அனுபவம்?
இருக்குது சார், இருக்குது. நம்ம ஆமாம் சார், ஆமாம் சார். நான் முத்தியா டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணுற ஒரு கோ டைரக்டருக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், வில்லேஜ் படம் தானே இங்கே நடந்துக்கிட்டு இருக்குதுண்ணே, கண்டிப்பாக சொல்கிறேனே என்னாப்புல. அப்புறம் பார்த்தாச்சு, இல்லை நான் ஊருக்காரங்களே போடுறேன்ட்டாப்புல. அடுத்த படத்துக்கு கேட்டு பார்த்தேன், அடுத்த படம் தானே. அப்புறமா விசாரித்தா அவர் எப்போவுமே அந்த நடிக்கிற நடிகர்கள்ட்ட கேட்டாச்சுன்னா எல்லாமே ஊருக்காரங்களாக தான் போடுவார், தேவர் கம்யூனிட்டி உள்ளவங்கள தான் போடுவார் அப்படிங்கிற மாதிரி சில நண்பர்கள் சொன்னாங்க. இவர் mari selvaraj சாருக்கு வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ்லாம் பண்ணினேன். சார், நான் vadivelu கூட நடிச்சிருக்கேன், நான் உங்கள் படத்தில் நடிக்கிறேன். ஏன் நான் என்ன எதிர்பார்ப்புனா,
mari selvaraj என்ன சொன்னார் உங்களுக்கு?
இல்லை இல்லை பதிலே இல்லை, பதிலே இல்லை, கூப்பிடவும் இல்லை.
ம்
வாட்ஸ்அப்லாம் பார்த்துட்டு கூப்பிடவே இல்லை.
ம்
என்ன மனசு கஷ்டம்னா, வில்லேஜ் படங்களுக்கு தகுந்த மூஞ்சி தான் அந்த உடம்பு, மூஞ்சி, கலரு. நம்மள போய் சிட்டி படத்தில் போய் நம்மளை என்ன போடுவாங்க? வேணா ஒரு வாட்ச்மேனாக உட்கார வைப்பாங்க, ஒரு ஆஃபீஸ் பாய், போஸ்ட்மேனு, இந்த மாதிரி தான் பண்ண முடியும். ஒரு சிட்டி ஒரு வில்லேஜ் படங்களில் நமக்கு நல்ல கேரக்டர் கிடைக்கும். அந்த மாதிரி நல்ல இயக்குநர்கள்ட்ட ஒர்க் பண்ணணும்னு நம்ம ஆசைப்பட்டு தான் நம்ம வந்து ஒரு மெசேஜ் பண்ணுறோம், நம்ம கேட்குறோம்.
ம்
நம்ம கேட்குறத இல்லை, என் மொழி, என் ஜாதி, என் ஊர், ஊர்க்காரங்களை ஃபுல்லாக கூப்பிட்டு நடிக்க வைக்கிறது. அவன் பேட்டி கொடுக்குறான், நான் வேணாம் வேணாம்னு என்னை குதிரையில் துரத்துனாங்க, என்னை நடு ராத்திரியில் வந்து என்னை அமுக்கிட்டு போனாங்க, நான் வேணவே வேணாம் போ டப்பாவி என்னை உற்றியான்னு அவன் கேட்கவே இல்லை. அவன் கூப்பிட்டு நடிக்க வச்சான். ஒரு நாளைக்கு கோபத்தில் என்னை அடிச்சிட்டான். அடி அது வேறு.
ம்
சில இயக்குநர்கள்
இல்லை, இயக்குநர்கள் நடிகர்கள் அடிக்கிறாங்களா இப்ப?
Mari Selvaraj அடி பின்னிருக்காரு சார் ஒவ்வொருத்தரையும். அவரே சொல்லியிருக்காரு.
ம்
ஏன் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சரே சொல்லியிருக்காரு மேடையில், பல பேரை அடிச்சிருக்காரு, அவர் ஒரு சைக்கோ மாதிரிங்கெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம் ம்
அடி
இல்லை, இந்த காலத்தில் இப்போ அதாவது எந்த தொழிலாக இருக்கட்டும் யாரையும் கை வைக்கிறதுக்கு உரிமை கிடையாது இல்லையா?
இல்லையே, அடிக்கிறத அமைச்சர் பார்த்துருக்காரு, பல நடிகர்கள் பார்த்துருக்காங்க. அந்த பரியவரும் பெருமாள் ஹீரோ இருக்கார கதிர், அவரெல்லாம் வாழை மட்டையால் அடிச்சிருக்காப்புல. அதில் நடித்த இறந்து போன மாரிமுத்தவர்கள் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. அந்த இன்டர்வியூவை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
ம்.
மாலை மட்டையால் அடித்து ரத்தம் வந்து ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அட்மிட் போயிருக்காரு. யார்? இந்த ஹீரோ பரியேறும் பெருமாள்.
இல்லை, அது ஒரு ஏன் அடிக்கிறாங்க அந்த மாதிரி?
அந்த உணர்வு வரணுமா? இப்போ அடித்தா
இப்போ கொலை பண்ணணும்னா குத்திடுவாங்களா?
அதுதான் நான் கேட்கறது, அதுதான் அப்படி கேட்குறாரு அவரு.
ரேப் பண்ணா ரேப் பண்ணிடுவாங்களா?
அந்த அப்போதான் அந்த வலி இருக்குமான்ட்டு. அது வந்து ஆர்வ கோளாறு இல்லை சார், ஆர்வ கோளாறு.
அது சரியான பார்வை நான் நினைக்கிறேன்.
அதாவது அவங்க ஊர்ல ஷூட்டிங் நடக்கு, அவங்க மக்கள்கள் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. ஏ அவன் பண்றான் பாரு, படம் பண்றான் பாரு, அவன் இப்போ பெரிய ஆளாயிட்டான், அவன் டைரக்ட் பண்றான் அப்படின்னு சுற்றி வேடிக்கை பார்ப்பாங்க. அவங்க மத்தியில மற்றவனை அடிக்கிறது, மற்றவனை திட்டுறது. அடிக்கிறீங்கல்ல, ஏன் அடிக்கிறீங்க? நல்லா நடிக்கலன்னு தானே அடிக்கிறீங்க. நல்லா நடிகரை போடுங்க. இவ்வளோ காலமாக உட்காந்துக்கிட்டு ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் ஒன்று பண்ணுறீங்கல்ல, நல்ல நடிகரை போடுங்க. ஊர்காரங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவன் அடிக்கிறது கொள்றது, அடிச்சதுக்கப்புறம் அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது, அதுக்கப்புறமா ஒரு 1000 2000 கொடுத்துட்டு அதை சரி பண்ணிடுறது.
அது மாதிரி எந்தெந்த நடிகர்கள் இந்த மாதிரி அடிக்கிறாங்க சினிமாவில்? இப்போ
இவர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பாலா சார் அடிக்கிறது கேள்விப்பட்டிருக்கேன். வீடியோலாம் நான் வச்சுருந்தேன் ஏற்கனவே. பாலா அடிக்கிறது சாதாரண எல்லாம் கிடையாது.
நடிகர்கள் அடிப்பார் அவரும். ம்.
பின்னி பொம்பளை ஆம்பளை கண்ணு இங்கே அடிக்கிறது அங்கே அடிக்கிறது இல்லை, கண்ணை மூடிட்டு அடிக்கிறது பாலா.
கோபத்தில் வச்சதுல இது வந்து இப்போ பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் அடிக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இது சைக்கோ.
எந்த தொழில் பண்ணுறா இருந்தாலும் அவங்கள வந்து அடிக்கக்கூடாதுங்கிறது ஒரு ரீல்ஸ் இருக்குது. தகாத வார்த்தையிலே பேசக்கூடாதுன்னு இருக்குது. சினிமாங்கிற மட்டும் என்ன வானத்துலேருந்து இறங்கிருச்சா?
என்னெல்லாம் தகாத வார்த்தைகள் பேசின நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க.
ம்.
தகாத வார்த்தைகள் ஓ ஓ ஓ அப்படின்னு தகாத வார்த்தைகள்லாம் பேசி திட்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்புறமா அவங்கள நான் கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் நான் கூப்பிட்டு, என்னை ஏன் இப்போ திட்டினீங்க, நான் நீங்கள் இன்ன சீன் இப்படின்னு சொன்னீங்கன்னா நான் நடிக்க போகிறேன், ஏன் திட்டுறீங்க? அப்புறமா அவங்க என்னை கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுத்ததெல்லாம் இருக்குது.
இல்லை, ஒரு நடிகரை கூட்டு போகிறாங்க, அவருக்குன்னு ஒரு குடும்பம், அவருக்குன்னு ஒரு தன்மானம், சுயமரியாதை எல்லாம் இருக்கு இல்லையா?
உணர்வு
உங்களுக்கு அந்த நடிகரை வச்சு அவரை உங்களுக்கு வேணுங்கிற காட்சி எடுக்க முடியலன்னா அவரை அமுச்சிட்டு வேற ஒரு உங்களுக்கு தேவையான நடிகரை நீங்கள் போடலாம்.
ம்
அதை விட்டுட்டு ஒரு நடிகரை கூட்டு போய் வச்சு அவரை அடிக்கிறது, ஒரு அசிங்கமாக திட்டுறது எந்த தொழிலையும் கிடையாது. ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனிலையோ ஒரு ஹோட்டல்லையோ ஒரு எதுலையுமே இந்த மாதிரியான இது அராஜகம் கிடையாது. tamil cinema வில் மட்டும் காலம் தொட்டே இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்காது.
இருக்கு சார், இருக்கு.
அது ஏன்?
அது வந்து ஆர்வ கோளாறுன்னு சொல்லலாம். அதாவது தன்னை நம்ம வந்து பெரிய மனுஷனாக காமிச்சிக்கிறதுக்கு தன்னை இவங்க வந்து சினிமா இன்னைக்கு குட்டி சின்ன சின்ன பசங்க அழகாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த லவ் டுடே படம்லாம் அந்த பையன் அவ்வளோ அழகாக ஜாலியாக எடுத்துகிட்டு போகிறான்.
இவங்க வந்து இவங்க தான் வானத்திலேருந்து குதித்த பெரிய இயக்குனர்கள், பெரிய படைப்பு கொடுத்துட்டாங்க. 1-2 படம் தான் கொடுத்தாங்க. ஒரு படம் நான் பிடிச்சது சார், அந்த மாரி செல்வராஜோடைய படம் ஒரு படம் பிடிச்சது, ஃபஸ்ட்டு படம். நானே ஒரு 10 தடவை பார்த்துருப்பேன். ஒரு 62 சீன் கிட்ட இருக்கும். ஒரு 10 தடவை பார்த்துருப்பேன் அந்த படத்தை.
மாமனிதனா பரியேறும் பெருமாள்.
பரியேறும் பெருமாள். மாமனிதன்லாம் வடிவேல் சாரையே வேலை சரியாக வாங்கலை. ஒரு 2 சீன் தான் உருக்கம். கதறி கதறி சேரன் சார் படம்லாம் பார்த்துருக்கீங்களா? கதறி கதறி அழுவோம். தவமாய் தவமறதெல்லாம் பார்த்து தேட்டரில் உட்காந்து கதறி அழுதுருக்கிறேன். எல்லாம் 1-2 சீன் கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அவ்வளோதான். கதறி ஆன்னு கதறி அழுற படம் மாமன்னன் இல்லை.
ம்
பரியேறும் பெருமாள் அது ஒரு அருமையான படம், ரொம்ப பிடிச்ச படம்.
ம்
அதுக்கப்புறம் தான் அந்த பரியேறும் பெருமாள் டைரக்டர் படத்தில் மட்டும் நம்ம நடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு ரொம்ப இது பார்த்தேன், கிடைக்கல. ஏமாற்றத்தில் வர்ற வார்த்தைகள் தான் அது.
இல்லை, அந்த கால நடிகர்கள் டைரக்டர்லாம் அடிப்பாங்க. அது இப்போ ஒரு புது தலைமுறை வந்திருக்கு இல்லையா, ஒரு படித்த அந்த நடிகர்கள் இந்த வேலையை செய்கிறாங்களா?
அந்த நடிகர்கள் சேரல சார்.
அந்த இயக்குனர்கள்,
அந்த இயக்குனர்கள் வந்து இந்த புதுசாக வர்ற பசங்க, சின்ன சின்ன பசங்க, இந்த லவ் டுடே டைரக்டர் மாதிரி உள்ளவங்க பண்ணுறதில்ல.
ம்
இவங்க வந்து அந்த டைரக்டர்கிட்ட இருந்து இந்த டைரக்டர் இருந்து நான் அமீர்கிட்ட இருந்தேன், நான் அங்கே இருந்தேன், இங்கே ராம்கிட்ட இருந்தேன் இப்படின்னு ஒரு ஒரு அங்கெல்லாம் அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்து பார்த்து வச்சுக்கிறது. நம்ம டைரக்டர் ஆனால் நம்மளும் இப்படி அடிப்போம்னு அவங்களுக்குள்ள இதை வச்சுக்கலாம். இன்றைக்கி இருக்கிற டைரக்டருங்க பண்ணுறதில்ல.
அந்த இளம் இயக்குனர்கள்
லவ் டுடே மாதிரி உள்ள இதான் பிரதீப் ரங்கநாதன் மாதிரி உள்ள இயக்குநர்கள் பண்ணுறதில்ல.
ம்
நல்லா சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக, சவுண்டே கிடையாது அங்கெல்லாம்.
ம்
இங்கே அடி ஆர்ப்பாட்டம், அங்கே 4 பேர் கத்துறான், அங்கே 4 பேர் அலறான், இங்கே வந்து ஒன்றுக்கு கூட போக முடியாமல் உட்காந்துக்கிட்டு வேட்டியோட ஒன்றுக்கு போகிறாங்க. அந்த அளவுக்கு பயந்து போயிருக்கிறானுங்க இந்த மாதிரி டைரக்டருங்கிட்ட.
ம் அதாவது ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு படிச்சுட்டு வரக்கூடிய இந்த இளம் இயக்குனர்கள் இந்த மாதிரி பண்றதுல சினிமாவை ரொம்ப ஜென்யூனா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பண்ணுறதில்ல. ஆமாம், அவங்க டீசெண்டாக அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க, ஜாலியாக
அந்த பழைய இயக்குநர்கள்ட்ட இருந்து வந்தவங்க தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க.
பண்ணிகிட்டு இருக்காங்க. பல இயக்குநர்கள்ட்ட இருந்து வர்றாங்கல்ல, அது அங்கே அவன் திட்டிருப்பான், அவன் அடிச்சிருப்பான், நம் பல அடிகள் வாங்கியிருப்பாப்புல.
ஆமா.
இங்கே வந்து வேற ஆள்கிட்ட காப்பிச்சிடுறது.
இல்லை, நீங்க ஒரு காமெடி நடிகராக தெரியும், ஆனால் நீங்க ஒரு நாடக நடிகராக இருக்கிறது பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. அதோட கூடுதலாக வந்து நீங்க ஸ்கிரிப்ட் ஒர்க்கும் பண்ணுவீங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டராகவும் இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அதை பத்தி சொல்லுங்களேன்.
அதாவது எங்கள் ட்ராமா மேடை நாடகம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே காம்படிஷன் நடந்தாலும் முதல் ஆளாக போய் நான் நிற்பேன். போயிட்டு சும்மா வர்றதில்லை, அவார்டுகள் வாங்கிட்டு தான் வருவேன். ஸ்கிரிப்டு ஆடியன்ஸ் பல்ஸ் தெரிஞ்சு ஸ்கிரிப்ட் எழுதுவேன். இப்போ ஒரு ஓல்டேஜ் ஹோமை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுனேன். 2017 உஜ்ஜைனில் எனக்கு best play, best actor, best story ரைட்டர்லாம் award கொடுத்தாங்க.
ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி பண்ணீங்களா?
ஷார்ட் ஃபிலிமில் மேடை நாடகமே, மேடை நாடகம்.
மேடை நாடகங்கள்ல.
இப்போது நெக்ஸ்ட்டு வந்து ஒரு படம் மாதிரி ஒன்று பண்ணுறோம், அது ஓடிடி மாதிரி ஒன்று பண்ணுறோம்.
ம்
அதுக்கு நான் தான் ஸ்கிரிப்ட் பண்ணுறேன். எப்படின்னா, டெலிஃபோன் ராஜுக்கு மலேசியாவில் ஒரு அவார்டு கொடுக்குறாங்க.
ம்
என்னென்ன அட்டூழியம் பண்ணுறான், இங்கே என்னென்ன அட்டூழியம் பண்ணுறான், அங்கே மலேசியா போய் என்னென்ன பண்ணுறான் அப்படின்னு முழு நீள ஒரு காமெடி படம். இப்படி நான் நிறைய இப்போவும் இந்த வராகி அம்மன் கோவிலுக்கு ஒன்று காட்பாடியில் இருக்குது. அதில் ஜேவிஆர்னு ஒரு நண்பர் அப்பப்போ எனக்கு அந்த அம்மனை பற்றி எனக்கு ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுங்க போகும்போது எழுதுவோம். எழுதி போய் நானே பண்ணி கொடுத்துருவேன். திருச்சியிலேருந்து இளங்கோன்னு ஒரு நண்பர் இருக்கார். அவரும் ஒரு ப்ரொடியூசர். அவர் ஒரு படம் பண்ணணும்னு சொல்லியிருக்கார். நான் பண்ணி தரேன் சார்னு சொல்லிட்டு முதுமக்கள் தாழின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்
அது மாதிரி ஸ்கிரிப்ட் நான் நிறையா பண்ணுவேன். அது காமெடி ஸ்கிரிப்ட்னால் ரொம்ப போனேன், சீரியஸ்னால் ஆளை அழ வைக்கிற அளவுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணுவேன்.
ம் ம். இல்லை, உங்கள் அந்த telephone raj அப்படிங்கிற பேர் எப்படி வந்தது?
என் பேர் ராஜ்.
ம்
ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து டைரக்டர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட இந்த ராஜா கூப்பிடுப்பான் பாப்பில். அங்கே ஒரு 17 ராஜ் நிற்பான்.
ம் ம்
18வது ஒருத்தன் என்ன கூப்பிட்டீங்களான்னு வந்து நிற்பான். ஏன்னா ராஜுங்கிற பேர் ஏகப்பட்ட பேர். அப்புறமா என்ன பண்ணாங்க, அந்த டெலிஃபோன் ஆளை கூப்பிடு, அந்த டெலிஃபோன் ராஜை கூப்பிடு அப்படின்னு சினிமாக்காரங்களே வச்ச பேர் தான் telephone raj.
ம்.
நான் டெலிஃபோன் ராஜ்னு வைக்கல. அது நல்லா இருக்குதே, சரி ஓகே அப்படின்ட்டு வச்சுக்கிட்டேன்.
சரி, அதே மாதிரி நீங்கள் நடித்த காமெடிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காமெடிகள் vadivelu அவர்கள் கூட பேசப்பட்ட காமெடிகள். அதில் குறிப்பாக வந்து அந்த ஊத்தாப்பம் போடுற காமெடி, அந்த காட்சி எடுக்கிறப்ப என்ன மாதிரி நடந்தது சார்?
அந்த காமெடி எடுக்கும்போது வழக்கமாக நம்ம ஒரே சார் வருவார், விஷ் பண்ணுவோம், வா நீங்கள் இந்த சீன் தான் அப்படின்னு விலகி.
இல்லை, அதை இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். அந்த காமெடியை ஒரு ஸ்கிரிப்டாக பார்த்தா சிரிப்பே இருக்காது.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை இல்லை, ஷூட்டிங் போதும் எனக்கு சிரிப்பு இல்லை.
அதை சொல்கிறேன், அதை தான் கேட்குறேன், அந்த அனுபவத்தை சொல்லுங்கள்.
ஆமாம், நம்ம வழக்கமாக எல்லா படங்களும் நடிக்கிற மாதிரி தான் சார் நான் போய் நடித்தேன்.
ம்
அப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த ராகம்லாம் அங்கே போடும்போது இவர் அவ்வளோ தூரத்துக்கு சொல்லும் போதெல்லாம் நான் சைலண்டாக தான் இருந்தது.
ம்
அப்புறம் அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம் சொல்லணும்னு அவருடைய ரியாக்ஷன், எனக்கு டைலாக்ல ஆடியன்ஸு சிரிக்கலை, இவருடைய ரியாக்ஷன் பாருங்கள், அவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு பிக்காளி பயல ஒரு மணி நேரமாக பேசிக்கிட்டு அவன் சரிங்க சார் சரிங்க சார்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஊத்தப்பம்னு சொல்லிட்டு போகிறான், வரட்டும் அவன் ஏன் பாருல.
ம்.
அந்த இதில் தான் ஆடியன்ஸு இதை சொல்லும்போது அங்கே சிரிப்பு சத்தம் கேட்குது.
இல்லை அது ம் ம்
எங்கே அந்த light man, camera assistant director அங்கெல்லாம் ஸ்பாட்டு ஷூட்டிங் ஸ்பாட்லேயே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க.
shooting ஸ்பாட்லேயே சிரிக்கிறாங்க. ம்
அப்போ தான் நினச்சேன், எதுக்கு இப்படி சிரிக்கிறாங்க, அப்படி ஒரு சீனா இது, கடவுள் சத்தியமாக அவ்வளோ பெரிய சீனா இது அப்படின்னு நான் மனசில் நினச்சேன் சார்.
ம்.
இன்றைக்கும் அந்த எங்கே போனாலும் ஊத்தப்பம், என் பேரை பாதி பேருக்கு தெரியுதோ இல்லையோ, ஏ ஊத்தப்பம் போகிறான் பாரு, ஊத்தப்பம் ஊத்தப்பம் ஹலோ ஊத்தப்பம் அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஊத்தப்பம்.
இதுக்கெல்லாம் தான் சார் நான் vadivelu சாருக்கு நன்றி.
இல்லை, அது அந்த காமெடியை பற்றி சொல்லணும்னா ஒரு ஊத்தப்பம் கேட்குறாரு, அதுக்கு நீங்கள் சரிட்டு போறீங்க, இவ்வளோதான் சீனேவும்.
ஆமாம்
இதில் எந்த விதமான காமெடியுமே கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காமெடியை தூக்கி நிப்பாட்டினது அவருடைய ரியாக்ஷன் தான்.
ஆமாம் ஆமாம். எல்லாரும் சொல்லுவாங்க, உன் டைலாக்கு தான் அந்த ராகம் தான்.
எப்படி சொன்னாலும் இவர் அவ்வளவு நேரமாக சொல்லிட்டு இவன் ஒரே ஒரு ஊத்தப்பம்னு சொல்லவும் அவர் பண்ணுற அந்த ரியாக்ஷன் தான் அந்த காமெடிக்கு.
இல்லை, இந்த இடத்துல அவர் இல்லாம வேற ஒரு நடிகரை நீங்க வச்சு பார்த்தீங்க, அது காமெடியாவே இருந்திருக்காது இல்லையா?
அந்த காமெடியே எடுபட்டு இருக்காது, ஏதோ ஒரு சீன் எடுத்துருக்குறாங்கிற மாதிரி இருக்கும்.
ஏதோ படத்துல வர்ற ஒரு சீனு அந்த மாதிரி போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி சின்ன சின்ன இதை பார்த்தா அந்த மாதிரி இம்சை அரசன் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம். ராஜாதி ராஜ ராஜமார்த்தாண்ட.
ம்
அது எனக்கு வந்து அந்த டைரக்டர் சிம்புதேவன் சாருடைய படங்கள் எல்லா படங்களையும் வாய்ப்பு கொடுத்தாரு அவர்.
ம்
அவருடைய ஃபஸ்ட்டு படம் அது. அது வந்து அங்கே வந்து இயக்குனர் பாண்டியராஜ், 2-3 இயக்குனர்கள் அங்கே ஒர்க் பண்ணாங்க, உதவியாக இருந்தாங்க.
அவரோட உதவியாக இருந்தாங்க, உதவி இயக்குனர். ம்
எனக்கு வந்து இயக்குனர் பாண்டியராஜ்லாம் நல்லாவே பழக்கம்.
ம்
வடிவேல் சார் ஆல்ரெடி நாங்கள் நிறைய படம் பண்ணிட்டோம்.
ம்
இப்போ எல்லாரும் இருந்த உடனே எனக்கு வந்து வேறு ஏதோ ஒரு கேரக்டர் போட்டாங்களாம். அந்த கும்பலில் யாரோ ஒரு கேரக்டர் போட்டிருக்காங்க. இப்போ வடிவேல் சார் தான் என்ன பண்ணார், இதை அவனுக்கு கொடு நல்லா பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேரக்டர் கொடுத்தாங்க. டைரக்டர் வந்து நம்ம நடிகன்னு அவருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரில அந்த சமயத்தில்.
ம்
டைரக்டர் ரொம்ப நல்ல டைப்பு, ரொம்ப மரியாதை டைப்பு. அவர் என்ன பண்ணுறாரு, telephone raj சார் அந்த டைலாக் அதில் எழுதி போடட்டுமா அப்படின்னாரு. எந்த டைலாக்? எந்தயா? என்ன சார்? என்ன எழுதி போடுறேன், என்ன கஷ்டமாக இருந்தா அப்படின்னாரு. இல்லை சார் நான் எழுதி போடுறேன், நீங்கள் பார்த்து படிங்கன்னாரு.
ப்ராம்ப்ட் கொடுக்குறேன்றாரா? உங்க முன்னாடி எழுதி வச்சிடறேன்றாரா?
ஆ இல்லை இல்லை சார் நான் சொல்லிவிடுவேன் சார்னு சொல்லிவிட்டு, என்ன ஒரு 7 டைலாக் தானே அதனால நான் சொல்லிடுவேன் சார்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ஆ ஆ ரைட் ரைட். ஆ ஆ ஆ
அவ்வளோதான். அதுக்கப்புறமா க்ளோஸில் அந்த எண்றது ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ பராக்கிரம என்ன அந்த இது அப்படின்னு ஒரு கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிருச்சு.
ஆ
அது ஒரே டேக் தான், ரீடேக்லாம் கிடையாது.
ஒரே டேக்கு தான். ஆ
கட்ஷா எல்லாமே ஒரு டேக் தான் சார். மேக்ஸிமம் நான் நடிக்கிற படங்களில் ரீடேக் இருக்காது, ஒரு டேக் தான்.
ம் ம் அதே மாதிரி
ஏன் ஒரு ரீடேக் கிடையாதுன்னா, இங்கே என்ன தயார் பண்ணிடுவார் இவர், தலைவர் தயார் பண்ணி விட்டுருவார்
ம் ம் நீங்கள் நடிச்சு அவர் வடிவேல் அவர்கள் பார்த்து ரொம்ப சிரித்த காட்சிகள் இருக்கா படப்பிடிப்பு தளத்திலே?
சார். அவர் வந்து நான் நடிச்சதுன்னு இல்லை, ஒவ்வொரு காமெடியும் போடுவார்.
ம்
போட்டு அந்த மானிட்டரில் பார்த்து விழுந்து விழுந்து சிரிப்பார். யாராவது ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு ரியாக்ஷன் பண்ணியிருந்தாப்புலன்னா, அங்கே பாரு அங்கே பாரு முத்துக்களை அப்படி தொட்டையை கட்டிட்டு அவன் பேசியிருக்கான் பாரு, செம்மையாக இருக்குது பாரு அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் புகழ்ந்து அந்தந்த ஷாட் எடுப்பாங்கல்ல சார், அந்த ஷாட்டு மானிட்டரில் போட்டு பார்த்துட்டு ரசிப்பார்.
எடுத்ததை மானிட்டரில் போட்டு பார்த்துட்டே ரசிப்பார்.
அது
மற்ற நடிகர்கள் நடித்ததையும் பார்ப்பார்.
பார்ப்பார். அங்கே ஒருத்தி அப்படின்ட்டு போயிருப்பா, அதையும் பார்ப்பார்.
ம்
அப்படி எவனாவது ஒருத்தர் பல்லு குத்திட்டு வேடிக்கை பார்த்தோம்னா அங்கே போயிட்டு அவனை போயிடு போயிடு, அவன் உயிரை கொடுத்து நடிச்சுக்கிட்டு தான், நீ பல்லு குத்திட்டு அங்கே யார்ட்டையும் பேசி நிற்கிற அப்படின்னு விரட்டி விட்டுருவாரு.
ம் அது மாதிரி உங்களை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காமெடியை சொல்லி ரொம்ப ரசிச்சிருக்காரா?
எல்லா சீன் சார் அவர் பண்ணுறது எல்லாமே கடமைக்காக வேண்டி பண்ணுறதில்ல. இன்றைக்கி வந்து எல்லாம் அதுவும் தான்.
இல்லை, நீங்கள் நடிச்சதை சொல்கிறேன்.
நான் ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட அந்த சீன் இருக்க, இம்சரசன் சீன் இருக்க, அந்த சீன் பண்ணும்போது சுராஜி சார் அன்னைக்கு அங்கே வந்திருக்காரு.
இம்சை அரசன். ம் ம்.
டைரக்டர் சுராஜி சார் அங்கே அந்த செட்டுக்கு வந்திருக்காரு.
ம்.
டெலிஃபோன் ராஜி டெலிஃபோன் ராஜின்னு சாருடைய குரல் கேட்குது. பார்த்தாச்சுன்னா வாங்க வாங்க அந்த டைலாக் சொல்லு, என்ன மாதிரி நடிக்கிறான், ஐயோ சிரிப்பு, சொல்லு சொல்லுன்னு.
டைரக்டர் சொல்ல சொல்கிறாரு,
டைரக்டர்கிட்ட சுராஜ் சாருக்கிட்ட என்ன சொல்ல சொல்கிறாரு, என்னன்னே அதில் இருக்கு சொல்லு, என்ன ராஜாதி ராஜா ராஜ பர்த்தாண்டா, அங்கே பாருங்க மூஞ்ச பாருங்க, அந்த மாதிரி ரசிப்பார்.
சொல்ல சொல்கிறாரு. ம். ரசிப்பார் இல்லையே?
என்னன்னு இல்லை, ஒவ்வொருத்தரையும்.
அதே மாதிரி அந்த பணத்தை ஏற்றிட்டு வர்ற காமெடி போலீஸாக இருப்பார், கம்பீரமா.
ஆமாம், கம்பீரம் கம்பீரம்.
ஆமாம், அந்த காட்சிகள் எடுக்கிறப்ப அதில் ஏதாவது சிறப்பாக நடந்ததா ஏதாவது?
அதில் அந்த டெட் பாடியாக நடிக்கிறதுக்கு நீ நடிக்கிறியா என்னாப்புல. அப்புறம் இவன் உள்ளே அங்கே இருந்தால் கொஞ்சம் ரியாக்ஷன் பண்ணுவான். அப்போ யாரை போடலாம், அவனை போடலாமா, அவன் வேண்டாம், இவனை போடலாமா அப்படின்னு அந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணிவிட்டு கோட்டை குமாரா, கோட்டை குமார்னு ஒருத்தர், என்ன ஜெய நல்லா இருக்கியா என்ன அந்த மாதிரி பேசுவார்.
ம் ம் ம்
கோட்டை குமார்னு நினைக்கிற அவர் பேர். அவரை போட்டாங்க அந்த டெட் பாடியாக.
ம் ம்
அப்புறம் என்னை தூக்கி உட்கார வச்சாங்க. ஃபஸ்ட் நாள் ஏவிஎம்மில் எடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறமா தாம்பரம் பக்கம் அந்த பைபாஸில் ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் அங்கே எடுத்தாங்க.
ம்.
அந்தந்த சீனுக்கு என்ன சொல்லுவார், இது நல்லா இருந்தது, இது நல்லா இருந்ததுன்னு அப்படி பாராட்டுவார்.
இல்லை, அந்த காட்சி முடிஞ்சு வந்து நீங்கள் காலையில் இறங்குனப்ப மாலை போட்டு பணத்தை எடுத்துகிட்டு போவாங்க. அவர் வந்து கேட்பார்.
ஆமாம், அதுதான் முதல் முதல் எடுத்தது அந்த படத்தில்.
ஆ. ம் ம்.
முதல் எடுத்தது அந்த சீன் தான். காரில் வருவோம், கதவு கண்ணாடி திறப்பாங்க, சாவு வீட்டிலேருந்து எல்லாம் அழுதுட்டு வருவாங்க, மாலை போட்டுட்டு ஒருத்தன் அந்த சீன் தான் முதல்ல எடுத்தாங்க.
அதுக்கு பிறகு அந்த காரில் வர்றதெல்லாம்.
அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் எடுத்தாங்க, இந்த சுடுகாடு டெட் பாடி எல்லாம்.
இல்லை, சமீப காலங்களில் அவர் கூட ஏதாவது இந்த நாய்ஸ் ரிட்டர்ன்ஸில் பண்ணீங்களா?
நாய்ஸை ரிட்டர்ன் பண்ணேன்.
ஆ.
அதில் வந்து நான், அந்த ஆர்த்தி, விஜே விக்னேஷ் 3 பேரும்
ம்
கான்ஸ்டபிள்ஸ், முனிஸ்காந்தோடைய கான்ஸ்டபிள் 3 பேரும்.
ம்
திடீர்னு ஆர்த்தி ஏதோ வெளிநாடுக்கு போயிட்டாங்க. அவங்க சீன் எடுக்கும்போது அவங்க இல்லை.
ம்.
அந்த ஒரு காரணத்துக்காக அந்த 4 நாள் எடுத்ததை தூக்கிட்டாங்க.